திரு Kasinatha Bharathi, ஏன் இப்படி ஒரு காட்டமான கருத்துக்களை நேற்றிலிருந்து திமுக கூட்டணி குறித்து, குறிப்பாக கூட்டணி கட்சியின் மாநில தலைவர்கள் குறித்தெல்லாம் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பேசியிருக்கிறார்? நேரலையிலே அதை நம்ம பார்த்தோம். நான் இங்கே குறிப்பிடவும் விரும்பலை விரும்பலை. ஏன் அப்படியான ஒரு திமுக கூட்டணி மீது ஒரு பார்வை வைக்கிறீங்க? அதுதான் யதார்த்தமாக இருக்குதா?
உதயநிதி அவர்களுடைய வார்த்தைகளிலே வர்றேன். துணை முதல்வருடைய கொள்கை கூட்டணி என்ன கொள்கை?
ம்
ஒருத்தருடைய ஆசையை தூண்டுனீங்கன்னா அவர்கள் வந்து எப்படி வேணாலும் ஏமாத்தலாம்னு நட்டு ஒரு படத்தில் சொல்வார்.
ம் ம்
அந்த மாதிரி நீட் தேர்வை விளக்குவதற்கான ரகசியம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும்.
ம் ம்
நான்கு பவுன் இல்லை ஐந்து பவுனுக்கு மேல் தங்க நகை வைத்திருப்பவர்கள்லாம் அடமானம் வைங்க, நாங்கள் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுப்போம்னு சொன்னதாக இருக்கட்டும்.
ம்
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்து அறுபத்தி மூன்று வாக்குறுதிகளை தவிர மற்ற வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாட்டிலே போராடாத துறைகளே இல்லை.
ம் ம் ம்
ஆசிரியர்களிலிருந்து, அரசு ஊழியர்களிலிருந்து, பகுதி நேர ஆசிரியர்களிலிருந்து, செவிலியர்களிலிருந்து, நேற்றைக்கு கூட உச்சநீதிமன்றம் செவிலியர்களுடைய அந்த தொகுப்பூதியத்தில் வேலை பார்ப்பவர்களுடைய வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரே துறையிலே ஏற்கனவே முன்களப்பணியாளர்களாக கொரோனா பீரியடில் வேலை பார்த்தவர்கள் இன்றைக்கு பதினெட்டாயிரம் ஊதியத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அதே இதில் பர்மனன்ட் ஜாப்பில் இருக்கவங்க ஐம்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறார்கள் என்ற அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய கொட்டை தமிழக அரசிற்கு வைத்திருக்கிறது.
ம்
இன்றைக்கு தமிழகத்தில் இவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கிட்னி திருட்டில் ஈடுபட்டிருக்கிறார். சாரி, கோச்சுக்குவார் மாசு கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட கிட்னி முறைகேட்டில் ஈடுபட்ட அந்த மருத்துவமனையை உடனே இழுத்து மூடுவார்கள் என்று எதிர்பார்த்தால் இவர்கள் வந்து அந்த கிட்னி இதை மட்டும் செய்ய, டிரான்ஸ்பிளான்ட் மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு மருத்துவமனையை அனுமதித்திருக்கிறார்கள். இது யாரோ அந்த கட்சியைச் சேர்ந்த ஒரு அடிப்படை உறுப்பினர் செய்தால் நாம் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த கட்சியினுடைய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் வைத்திருக்கிற மருத்துவமனையில் அது நடக்கிறது. இப்படிப்பட்ட முறைகேடுகளுக்கெல்லாம் அந்த கிட்னி திருட்டு முறைகேட்டை பற்றி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்தபோது உயர்நீதிமன்றம் பிரேமானந்த் சின்ஹா ஐஜி அவர்கள் தலைமையிலே எஸ்ஐடி என்கிற சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது.
ம்
அதை எதிர்த்து யாருடைய எஸ்ஐடி அந்த அதில் போட்டிருக்கிறவங்க யாரு? தமிழக அரசினுடைய அதிகாரிகள். அதனை எதிர்த்து தமிழக அரசே உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. உச்சநீதிமன்றம் அதிலே கொட்டு வைத்திருக்கிறது. இதுல கூட நீங்க வர்றீங்களா, நாளை மறுநாள் வழக்கு வருகிறது. இப்படி தமிழ்நாட்டு மக்களை எந்தெந்த அடிப்படையிலெல்லாம் எந்தெந்த பொருட்களை எல்லாம் திருடலாம். இன்னும் நாமக்கல்ல ஒரு இடத்துல வந்து கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. கிட்னி சரியா இல்லைங்கவும் கல்லீரல் எடுத்துட்டாங்க. எடப்பாடியார் இன்னைக்கு நாமக்கல் பிரச்சாரத்தில் பேசினார் சென்ற வாரத்தில். இது இந்த மாதிரி தமிழக மக்களை எப்படியெல்லாம் ஆட்டையை போடலாங்கிற அடிப்படையில் ஒரு கொள்கை கூட்டணி அமைந்திருக்கிறது.
ம்
அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா தமிழகத்தில் வந்து ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கம் ஏறக்குறைய நாங்கள் காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
காமராஜர் ஆட்சியை எப்படி அமைப்பாங்க? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சீட்டு சிபிஐ ரைடை நடத்தி மேலே நடத்திக்கிட்டு அறிவாலயத்தில் கீழே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் போல அறுபத்தி மூணு தொகுதிகளை பெற்றாங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல.
சரி.
ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி மூணு தொகுதியாக குறைஞ்சிது.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தைந்து தொகுதியாக கழுதை தேர்ந்து கட்டருமான கதையாக இன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சீட்டு குறைஞ்சிருக்கு.
ம்.
ஏன் ஏன் இல்ல இல்ல ஏன் கிரீஷ் ஜோடங்கர் வந்து திருநெல்வேலியில நடைபெற்ற மாநாட்டில் கிரீஷ் ஜோடங்கர் ஏன் நூத்தி பதினேழு தொகுதியை கேட்கணும்னு நினைச்சாருன்னா அறுபத்தி மூணுல இருந்து குறைஞ்சி வந்துகிட்டு இருக்கு, இருபத்தஞ்சுக்கு வந்துட்டு அடுத்த இதுல வந்து பத்து கொடுக்குறாங்களோ பன்னெண்டு கொடுக்குறாங்களோ தெரியலையே அப்படிங்கிற வேதனையின் அடிப்படையில தான் அவர் சொல்றாரு.
அந்த காங்கிரஸ் கட்சியை தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டு இருந்தீங்க. ம். சரி. ம்.
முன்னாள் காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் சாரை அவர்கள் குடித்து விட்டு சக்கையை மட்டும் எங்களுக்கு கொடுக்கிறார்கள்னு.
கரெக்டுங்க. இதுல ஒரு ஒரு வேறுபாடு இருக்குதா?
அதே போல தரவுகள் இல்ல நான் சொல்லிடுறேன், அப்புறம் நீங்க சொல்லுங்க.
ம்.
தரவுகள் பிரிவு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருக்கு, அரை மணி நேரம்லாம் பேசலாம்.
இல்ல, இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்க காசிநாதன், நான் ஒண்ணுமே கேட்கல.
ஐயா பேசின போது நீங்க அனுமதிச்சீங்க, ஐயா பேசின போது அனுமதிச்சீங்க, எந்த இன்டரப்ஷனும் இல்லாம.
ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு அவருக்கு வேறுபாடு இருக்கு இல்ல காசிநாத பாரதி, இந்த புரிதல் இல்லாம தான் இருக்கீங்களா?
காங்கிரசினுடைய காங்கிரஸ் சரி நீங்க கேளுங்க, நீங்க நீங்க கேள்வியை கேளுங்க, நீ நீங்க கேள்வியை கேளுங்க, நீங்க கேள்வியை கேளுங்க, நம்ம இல்ல காங்கிரசினுடைய தரவுகள் பிரிவினுடைய தலைவர் பிரவீன் சக்கரவர்த்தி எங்களுக்கு வந்து தன்மானம் இருக்குன்னு சொல்றாரு.
நீங்க அதிமுக பிரதிநிதி, உங்ககிட்ட நான் கேட்கணும். பாலச்சந்திரன் சார் கிட்ட நான் குறுக்க குறுக்க கேட்டு என்ன இருக்க போகுது சொல்லுங்க. இல்ல, ரெண்டு பார்வை இருக்கு. ம். ம். ம்.
இப்படி அவர்கள் ஒரு தனி இயக்கமாக இருக்கிற போது அவர்களுடைய இயக்கத்தை வளர்க்க தான் அவங்க முயற்சி செய்வார்கள்.
சரி
அப்படி இல்லாமல் இன்னைக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சிபிஎம் பொறுத்த வரைக்கும் செஞ்சட்டை பேரணிக்கு ஆர்எஸ்எஸ்க்கு அனுமதி கிடைக்கிறது, செஞ்சட்டை பேரணிக்கு அனுமதி கிடைக்கவில்லை. அவர்களுடைய பொலிட் பீரோவிலேயே பூர்சுவா அரசாக திமுக அரசு செயல்படுகிறதுன்னு யார் சொல்றா? சிபிஎம் சொல்லுது.
சரி
அப்ப அவர்களும் வந்து இன்றைக்கு வந்து அவர்கள் வந்து முழு மனசோடு இந்த இயக்கத்துல இல்லை.
சரி, நான் இப்ப கேட்கலாமா?
இதை தாண்டி சிபிஐ வந்து அதிக சீட்டுகளை கேட்போம்னு சொல்றாங்க, ஆனா கேட்கல.
ம்.
இதையெல்லாம் தாண்டி என்ன மாதிரியான கொள்கைகளுக்காக இவங்க கூட்டணியில் இருக்கிறாங்க?
சரி, ரெண்டா பிரிச்சு பார்க்கணுமா?
உதயநிதி சொல்வது போல இல்ல உதயநிதி சொல்வது போலவோ இல்லை உதயநிதி எதிர்பார்ப்பது போலவோ ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கலுக்காக இந்த கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறதா?
ம். ம்.
ஏன்னா தமிழக அரசினுடைய அதிகாரிகளை கொண்ட எஸ்ஐடி தான் கிட்னி முறைகேட்டை பத்தி விசாரிக்கிறதுக்கு போடுறாங்க.
ம். சரி, ரைட்.
அதை எதிர்த்து தமிழக அரசே உச்ச நீதிமன்றத்துக்கு இப்ப மாற்று அதிகாரிகள் இப்ப சிபிஐன்னு வைங்க, சிபிஐ விசாரணைன்னு வைங்க.
சரி, இல்ல காசிநாத பாரதி, என் கேள்வியை வாங்கிக்கங்க. இது பொதுக்கூட்டம் கிடையாது, நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் பேசுறீங்க. திமுக இருந்தாலும் நான் அப்படிதான் குறுக்க கேட்பேன்.
இல்ல கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம், நீங்க சொல்லுங்க, நீங்க என்னன்னு சொல்லுங்க.
சரி, ஓகே, ரைட்.
இல்ல பொதுக்கூட்டம் அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
சரி, ஓகே, ரைட்.
நான் அதிமுகவை ரெப்ரசன்ட் பண்ண வந்திருக்கிறேன், நீங்க கேளுங்க, கேள்வியை கேளுங்க.
தாராளமா பண்ணுங்க காசிநாத பாரதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ கேள்வியை கேளுங்க.
நான் என்ன சொல்றேன், ரெண்டா இதை பிரிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
ஒண்ணு, இந்த மாதிரி வலியுறுத்தல்கள் அவங்க கட்சியை வளர்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கேட்பாங்க.
ம்
ஆனா இதுல கூட்டணியில் பிளவுன்னு இதை பூதாகரமா பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்களா? அப்படி பிரிச்சு பார்க்கணுமாங்கிறதா என்னுடைய கேள்வி.
நூற்றி பதினேழு தொகுதிங்கிறது இன்னும் புதாகரத்தை விட மேலே.
ம்.
திமுக ஆட்சி அமைக்கணும். இன்னைக்கு ஆண்டி இன்கும்பன்ஸ்ல ஏறக்குறைய இருபது சதவீத வாக்குகள் இன்னைக்கு திமுகவுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறது.
ம்.
அரசு ஊழியர்கள் எதிராக இருக்கிறார்கள், அனைத்து துறையும் எதிராக இருக்கு.
ம்.
இப்படிப்பட்ட கால சூழ்நிலையில் அவங்க ஒரு நூற்றி அறுபதாவது தான் ஏதாவது எக்கு தப்பாவது ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்க முடியும்.
ம்.
நீங்கள் வந்து நூற்றி பதினேழு மேஜர் பார்ட்னராக நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா அவங்க தெருவுக்கு போகிறதா? அப்போ அதை தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம். நாங்கள் கிரீஷ் சோடங்கரை வந்து நாங்கள் பேச சொல்லலை, அவர் அகில இந்திய காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர், அவர் பேசுறாரு, அவர் மேலிட பொறுப்பாளர், அவர் பேசுறாரு.
ம். சரி. ம்.
அதனால இன்றைக்கு தமிழகத்தில் வந்து அந்த மாதிரி ஒரு கூட்டணி வந்து அவங்க கூட இருக்கிறதுனால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திரும்ப இன்றைக்கு விஜயினுடைய வருகைக்கும் பிறகு விஜய் கட்சியில என்னுடைய வருகையால் மிக பெரிதாக பாதிக்கப்பட்டது வந்து ஒன்று சீமான், ரெண்டாவது திருமா.
ம். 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 எப்படி சொல்றீங்க?
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் என்னுடைய ஊகம் வந்து தவறாக கூட இருக்கலாம், சப்ஜெக்ட் டு கரெக்ஷனு.
ம் ம்
ஏறக்குறைய நான் அந்த உற்று நோக்குகிற போது அங்கே வருகின்ற அந்த கூட்டம் என்பது ஏறக்குறைய ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய வாக்குகள்.
ம் அது எப்படி சொல்றீங்க?
அப்ப இல்லை, நான் பார்த்த விதத்தில் சொல்றேன், நான் தான் சொல்லிட்டேன் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் சொல்லிட்டேன்.
இல்ல அங்க வரக்கூடிய இல்ல Kasinatha Bharathi, அப்ப ஒடுக்கப்பட்ட சமுதாய வாக்குகள்லாம் இப்படி மாறிக்கிட்டே இருக்கும்னீங்கன்னா அது என்ன அர்த்தம் துணிக்குது?
நான் பார்த்ததுல பிலோ மிடில் இல்லை, அந்த இல்ல அந்த பிலோ மிடில் இல்லைங்க, நான் பார்க்க நான் பார்க்குற நான் தான் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் சொல்லிட்டேன். நீங்க வந்து நான் வந்து நான் ஆத்தென்டிகேட்டடா சொல்லலை.
இல்ல சொல்லிட்டீங்க.
அதாவது நான் பார்க்குற விதத்தில் அந்த வருகின்ற கூட்டம் என்பது பிலோ மிடில் கிளாஸ் பீப்புள் வர்ற மாதிரி எனக்கு தோணுது.
ம்
நான் என்னுடைய இது வந்து தப்பா கூட இருக்கலாம்.
சரி.
இதனால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்கு வங்கி அடிபட்டிருக்கிறது. அடுத்ததாக வேங்கவேல யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவர்கள் மேலே குற்றச்சாட்டு கொடுத்து இன்னமும் திரும்ப என்ன சொல்றாரு, எங்களால கொடி கூட ஏற்ற முடியலன்னு.
ம் ம்
யாருடைய ஆட்சியில? அதிமுக ஆட்சியில இல்ல, எடப்பாடியார் ஆட்சியில இல்ல, திமுக ஆட்சியில என்னால கொடி ஏற்ற முடியல, அதுக்கு கூட அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்
நள்ளிரவுல தூய்மை பணியாளர்கள் யார், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தூய்மை பணியாளர்கள் அதிகமா இருக்கிறாங்க?
கரெக்ட்.
ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவர்களை நள்ளிரவுல போய் பார்க்கிறாரு. நான் என்ன சொல்றேன், ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய ஒரே பிரதிநிதின்னு சொல்ற நீங்கள் அந்த மக்களுக்காக அந்த திமுக அரசிடம் போராடி இந்த ஸ்டாலின் அவர்களிடம், அந்த கொள்கை கூட்டணியை முன்னிறுத்துகின்ற தம்பி உதயநிதி அவர்களிடம் பேசி நீங்க வந்து அவர்களுக்கான பணி நிரந்தரத்தை பெற்றுக் கொடுத்திருந்தீங்கன்னா அது உண்மையிலேயே கொள்கை ரீதியான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கான கூட்டணி.
ம் சரி, ரைட்.
நீங்க அந்த இடத்துல அதை சுட்டி காட்ட விரும்புறோம்.
இல்ல நீங்க நீங்க எல்லாரையும் சொல்றீங்கல்ல, சொல்லும் போது அவங்க எல்லாரும் நீங்க சொல்றதெல்லாம் சொல்றாங்க.
அடுத்ததாக நீங்க தொடர்ந்து வந்து இல்ல ஆ
அதுக்கு அடுத்த கட்டமா என்ன சொல்றாங்கன்னா, ஆனா நாங்க திமுக கூட்டணியிலே நீடிப்போம், ஜனநாயகத்தை காப்போம், நான் தமிழ்நாட்டுக்கு ஆபத்து வந்திருக்கு, அதை நாங்க அனுமதிக்க மாட்டோம்னு சொல்றாங்க.
ம் அந்த கொள்கை என்னங்கிறதான் கேட்கிறேன். என்ன ஆபத்துன்னு கேட்கிறேன், என்ன ஆபத்துன்னு கேட்கிறேன், என்ன பிஜேபினால என்ன ஆபத்துன்னு கேட்கிறேன்.
பிஜேபி ஆபத்து, அதற்கு கூட அதிமுக ஆபத்து, அவங்க சொல்றத சொல்றேன்.
பிஜேபி தான் ஐந்து ஐந்து தமிழர்களை கவர்னராக மாற்றி காட்டியது பாஜக.
ம்
இன்றைக்கு துணை குடியரசுத் தலைவராக ஒரு தமிழரை உருவாக்கி காட்டி இருக்கிறது பாஜக.
ம் ம்
என்றைக்கு பாஜக வந்து இங்க வந்து பாதுகாக்கப்பட்ட இதை வந்து மீத்தேன் திட்டத்தை நீங்க தான் கொடுத்தீங்க, ஹைட்ரோ கார்பன் நீங்க தான் கொடுத்தீங்க.
ம் ம் ம்
தமிழர்களுக்கு எதிரான ஒரு மனநிலை, ஒன்றரை லட்சம் தமிழர்களை கொன்றதிலிருந்து எங்களால் தொடர்ந்து எங்களால் பட்டியலிட முடியும்.
சரி.
தமிழர்களுக்கு எதிராக செயல்படுவது உங்களுடைய காங்கிரஸ் கூட்டணியும் திமுகவும் தான்.
ம் ம்
பொய்யான மாயையை, கட்டுக்கதையை நீங்கள் தமிழகத்திலே திரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ம்
நாங்க பாஜக கூட்டணியில தான் இருந்தோம், அடிமையா இருந்தோம்னு கூட சொன்னீங்க.
சரி. ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை இருபத்தோரு மருத்துவக் கல்லூரிகளை மாவட்டம் வாரியாக ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தோம்.
ம் ம்
அன்றைக்கு கவர்னர் ஆட்டுக்கு தாடியா நாட்டுக்கு இதெல்லாம் நாங்க கேட்கல, கவர்னர் கையெழுத்து போட மறுத்தார்.
ம்
ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை எடப்பாடியார் கொண்டு வந்தார். என்ன உங்களால ஏற்றுக்கொள்ள முடியலன்னா விஜய் மாதிரி ஒரு பெரிய ஒரு திரைத்துறையிலிருந்து ஒரு ஜொலிக்கின்ற நிறைய திரை நட்சத்திரம் வந்தா நீங்க ஏத்துக்கிடுவீங்க.
சரி. ம்
எங்களை போன்ற விவசாயி, சாதாரண அடிமட்டத்திலிருந்து வந்த ஒருவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக எமர்ஜிங் லீடரா வர்றாருங்கிறத வந்து உங்களால ஏற்றுக்கொள்ள முடியல.
யாருனால ஏத்துக்க முடியல?
நான் காட்சி ஊடகங்களை தான் சொல்றேன்.
எதுக்கு இல்ல இப்ப இப்ப எதுக்கு எங்க மேல திருப்புறீங்க?
இவ அதாவது எடப்பாடியார் சட்னி, ஒரு நிமிஷம் இருங்க, எடப்பாடியார் சட் ஒரு நிமிஷம் இருங்க, எடப்பாடியார் சட்னி சாப்பிட்டாரா இல்லையான்னு டிபேட் எடுக்கிற காட்சி ஊடகங்கள் கிட்னி திருட்டை பத்தி, கிட்னி திருட்டு கிட்னி கிட்னி திருட்டை பத்தி ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, என்னை பேச அனுமதிங்க, என்னை பேச அனுமதிங்க.
என்ன என்ன உங்களுக்கு நோக்கம்? எடப்பாடி சட்னி சாப்பிட்டாராங்கிறதெல்லாம் இல்ல இல்ல உங்க போற போக்குல நீங்க அடிச்சு விட்டு போறதுக்கெல்லாம் இல்ல இல்லங்க, இதெல்லாம் அனுமதிக்க முடியாது. இல்ல காசினா பாரதி முடியாது, பாரதி முடியாதுங்க.
கிட்னி திருட்டை பத்தி கிட்னி
சட்னி கிட்னின்னு நீங்க வசனம் பேசிட்டு twitter கட்டு வைரல் பண்றதுக்கு நான் இடம் கிடையாது.
இல்ல நான் எதுவும் மானிப்புலேட்டரா சொல்றேன்னா, கிட்னி திருட்டை வந்து சட்டமன்ற உறுப்பினர் பண்ணியிருக்காரு இல்ல, கிட்னி திருட்டை பத்தி பண்ணிருக்கீங்களா?
என்ன சொல்றீங்க? எடப்பாடி சட்னி சாப்பிட்டாருன்னு நாங்க விவாதம் பண்றோமா? அவ்வளவு வேலை இல்லாம இருக்கமா?
கிட்னி திருட்டை பத்தி காட்சி ஊடகங்கள் தமிழகத்துல வந்து காட்சி ஊடகங்கள் தமிழகத்துல இல்ல பண்ணிருக்குன்னா சொல்லுங்க.
கிட்னி திருட்டை பத்தி நிறைய இல்ல சரிங்க, கிட்னி திருட்டை பத்தி நீங்க மாநிலம் தழுவிய அளவுக்கு ஸ்தம்பிங்க, ஸ்தம்பிக்க வைங்க, ஸ்தம்பிக்க வைங்க காசிநாத பாரதி, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இந்த டிவில இல்லங்க, உங்க டிவியை விடுங்க, எந்த டிவிலையோ ஏதோ ஒரு டிவில
கிட்னி திருட்டை பத்தி எவ்வளவு தீவிரமா அதிமுக போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு.
நாங்க எடுத்திருக்கிறோம்.
அப்படி எடுத்துட்டு நாங்க விவாதம் எடுக்கலைன்னா நீங்க தாராளமா சொல்லுங்க.
நாங்க நாமக்கல்ல போராட்டமே நடத்தினோம், நாமக்கல்ல போராட்டமே நடத்தினோம்.
இந்த இடத்துல நான் வருத்தம் தெரிவிக்கிறேன்.
அப்ப நீங்க வருத்தத்தை தெரிவிங்க.
எடப்பாடி சட்னி சாப்பிட்டாரு, கிட்னி திருடினாரு, இந்த இந்த எதுகமான நக்கல்லாம் வேண்டாம் காசிநாத பாரதி.
நீங்க நீங்க இல்லங்க,
நீங்க பண்ணுங்க ஆளு, நீங்க இங்க பாருங்க, எதிர்கட்சியா நீங்க செயல்படுங்க, நான் தாராளமா வந்து நான் அதை ஏத்துக்கிறேன்.
இல்ல நீங்க உங்களுடைய விமர்சனத்துல ஒரு சின்ன அடிக்கோடை நான் திரும்ப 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 சுட்டி காட்ட விரும்புறேன். இல்ல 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 ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு பதிவை செய்யக்கூடாது.
சரியா?
நீங்க என்னை வந்து அனுமதிக்கிறதுங்கிறது வேற, என்ன நக்கல் நையாண்டின்னா நான் அப்படி சொல்லல, நான் அப்படி சொல்லல.
என்ன என்ன காழ்ப்புணர்ச்சி இருக்கு? பின்ன என்ன பின்ன எடப்பாடி சட்னி சாப்பிட்டாருங்கிறத நாங்க விவாதம் பண்றோமா?
எடப்பாடியார் எடப்பாடியார் என்ன செய்தார் என்று விவாதிக்கின்ற காட்சி ஊடகங்கள் கிட்னி திருட்டை பத்தி அதை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் செய்தாருன்னு சொல்லி செய்யலைங்கிற நீங்க இந்த ஊடகம் அப்ப எடுத்துச்சுன்னு நீங்க சொல்லுங்க, எந்த ஊடகம் செஞ்சதுன்னு சொல்லுங்க.
அதெல்லாம் இங்க ஒண்ணும் கிடையாதுங்க, அப்படி ஒண்ணும் கிடையாது. நீங்க நீங்க எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்க? நாங்க நாங்க எல்லா செய்தியும் பதிவு பண்ணியிருக்கோம். நீங்க சொல்லியிருக்கக்கூடிய எத்தனையும் நாங்க பதிவு பண்ணியிருக்கோம்.
இல்ல நான் ஏதாவது தவறா சொன்னேன்னா இல்லைங்க இந்த ஊடகத்துல நடந்துச்சுங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க.
உங்க உள்நோக்கத்துக்கு நான் ஆளாக முடியாது காசிநாத பாரதி.
என்ன இது கொள்கை கிடையாது நான் சொல்ல விரும்புறது.
நீங்க இங்க பாருங்க, நீங்க தாராளமா விமர்சனம் வைங்க.
இல்ல தயவு செய்து தயவு செய்து நீங்க வந்து என்னை விடுங்க முதல்ல.
இல்ல இல்ல நீங்க நீங்க அனாவசியமான கருத்துக்களை சொன்னீங்கன்னா எப்படிங்க இது பண்ண முடியும்?
அதாவது இது கொள்கை கிடையாது. கிட்னி திருடுவது இல்ல, நான் ஒன்னும் தவறா பெரிய
நீங்க கிட்னி திருட பத்தி சொல்லுங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது.
இல்ல ஏதோ கிட்னியை நான் திருடின மாதிரி பேசுறீங்க.
காட்சி ஊடகம் இப்படிதான் பண்ணுதுன்னா என்ன சொல்றீங்க?
இல்ல இல்ல கிட்னி ஏதோ நான் திருடி பேசி இது பண்ணிட்ட மாதிரி பேசுறீங்க. நான் ஒரு நியாயமான நியாயமான காரணத்தை தானே சொல்றேன் நான்.
அது அதை பத்தி விமர்சனம் வைங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. தாராளமா சொல்லுங்க காசிநாத பாரதி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல எனக்கு தெரியல, எனக்கு தெரியல, நியாயமான விஷயத்தை தானே நான் பேசுறேன்னு நினைக்கிறேன்.
நீங்க அதை எந்த தொனியில சொல்றீங்க?
ஆஹ் கிட்னியை நான் திருடின மாதிரி ஏதோ அலிகேட் பண்றீங்க.
எந்த தொனியில சொல்றீங்க
இல்ல நான் என்ன சொல்றேன், என்ன கொள்கை கூட்டணின்னு நான் கேட்கிறேன்.
அத சொல்லுங்க நீங்க, எனக்கு பிரச்சனை கிடையாது.
கிட்னி திருட்ட பண்ணினவங்களோட கிட்னி அவங்க திருடுவாங்க, அந்த கூட்டணி அப்படியே சேர்ந்து அவங்களோட இருந்து கொள்ளும் என்று சொன்னால் ஏதோ ஒரு கொடுக்கல் வாங்கலுக்காக அந்த கொடுக்கல் வாங்கல் தான் அங்க கொள்கையா இருக்குங்கிற கருத்தை நான் பதிய வைக்கிறேன்.
ரைட் ரைட்.